கொள்கிறேன் தோழர்களே. நடிகர் விஜய் இன்னைக்கு வந்து கல்வி திருவிழான்னு சொல்லி வழக்கம் போல் முதல் மதிப்பெண் எடுத்தவங்களை இரண்டாவது மூன்றாவது அப்படி தமிழ்நாடு முழுவதும் கல்லூரிகளிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவ மாணவிகளுக்கு பரிசு கொடுக்குற நிகழ்ச்சி நடக்குது. இது மூன்றாவது ஆண்டுன்னு நினைக்கிறேன். அவர் என்னைக்கு கட்சியை ஆரம்பிக்கணும்னு சொல்லி நினைத்தாரோ அன்றிலிருந்து ப்ரீ பிளான். அதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷம் அவரை வந்து பட்டி டிங்கரிங்லாம் பண்ணி தான் அவர் அந்த ப்ரோக்ராமுக்கு வர்றார். சரி, இப்போ அது இருக்கட்டும். ஒரு செய்தி நான் சொல்கிறேன். இன்னைக்கு அந்த கூட்டத்தில் வந்து பரிசுகளெல்லாம் கொடுத்து முடிக்கிறாரு. பரிசு கொடுத்து முடிச்சுட்டு அவர் தன்னுடைய திருவாய் திறந்து ஒரு வார்த்தை பேசியிருக்கிறார். அதில் முதல் வார்த்தை என்ன சொல்லியிருக்கிறாருன்னு கேட்டால், யங் லீடர்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் அப்படின்னு இருக்கிறார். ஆபிரகாம் லிங்கன் சொன்னார் இல்லையா? ஆபிரகாம் லிங்கம் வந்து அவர் துவக்கும் போதே ஒரு வார்த்தை சொல்லி அற்புதமான முறையில் துவக்குவார். அதுதான் விவேகானந்தர் அதை ஜெயிச்சிட்டதா சொல்லி டியர் சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி இவர் என்ன சொல்கிறாருன்னா, யங் லீடர்ஸ் அண்டு பேரண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கிறார். அதுலெல்லாம் ஒன்றும் குழப்பம் இல்லை, எல்லாரும் கை தட்டினாங்க, ஓகே, முடிஞ்சு போச்சு. இப்போ அவர் கேட்டுட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து எல்லாம் நல்லபடியாக படித்து பாஸ் பண்ணியிருக்கீங்க, உங்களை சந்தித்ததில் எல்லாம் மகிழ்ச்சி எல்லாம் சொன்னார். அதுவும் சரி. அடுத்து வந்து அட்வைஸ் பண்ண போகிறார். எப்படி அட்வைஸ் பண்ணுறாரு அப்படின்னு கேட்டால், தனிப்பட்ட நடிகரின் விஜய் என்று சொல்லி இருந்தால் நாம் இதை கருத்து வந்து எதையுமே சொல்ல போகிறது கிடையாது. அவர் இன்னைக்கு வந்து ஒரு அரசியல் கட்சியோட தலைவர். அதுவும் போக வந்து ஒரு பத்து பதினைந்து பேர்களுக்குங்கிற தன்னோட சுத்தி ஆளுகளை உள்ள வச்சுக்கிட்டு ஒரு இளைஞர் பட்டாளத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு மனிதராகவோ ஒரு தலைவராகவோ அவர் உருவெடுத்திருக்கிறார். அதில் வந்து அவர் சொல்றது என்னன்னா, லெவன்த்து டுவெல்த்து படித்து முடிச்சுட்டு கல்லூரிக்கு உள்ளே போகிறவங்களுக்கு அவர் சொல்லக்கூடிய வார்த்தை நீட்டெல்லாம் எதுக்குன்னு கேட்குறார். இங்கே தான் பிரச்சனையே ஆரம்பிக்கும். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்தல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் கருத்து. அவர் பேசுறது மிக சரியாக தெரியலாம் நமக்கு. நல்லதுக்கு தானே சொல்றாரு, இதுல என்ன தப்பு இருக்கு? நீட்டு தான் படிப்பா, அதுக்கு மேலே எவ்வளவோ படிப்பு இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாரு. எல்லாம் ரைட்டு. நான் கேட்குறேன், நீங்க நடிச்சுக்கிட்டு தானே இருந்தீங்க, நடிக்கிறது மட்டும்தான் வேலையா? ஆடு மேய்க்க போலாம்ல, அரிசி கடை வைக்க போகலாம் இல்லையா? இல்லை ரெண்டு விளக்க மாத்து குஞ்சா விற்கிற கடைகளுக்கெல்லாம் நீங்கள் வந்து போகலாம் இல்லையா? ஏன் போகல? அரசியல் கட்சியை ஏன் ஆரம்பிக்கிறீங்க? அரசியல் கட்சி ஆரம்பித்த உடனே நீங்கள் கேட்கக்கூடிய முதல் கேள்வி என்ன கேட்குறீங்க? நீட்டு மட்டும்தான் படிப்பான்னு கேட்குறியா? ஹலோ மிஸ்டர் விஜய், இதை உங்களுக்கு எழுதி கொடுத்தது யார்?
இந்தியா முழுவதும் பிரச்சனையாகி தமிழ்நாட்டில் பேசு பொருளாகி இளைஞர்களின் இளைஞிகளின் அத்தனை பேர் தலையில் மண்ணள்ளி போட்டிருக்கக்கூடிய ஒரு சட்டத்தை நீ முளையிலேயே தீய வைப்பதைப் போல அத்தனை பேருடைய சிந்தனையிலே நீ வந்து தீ ஊற்றி அந்த ஈயத்தை காய்ச்சி ஊற்றுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி நீங்கள் வைக்கக்கூடிய வேலையை நீங்கள் அந்த வேலையை செய்றீங்க. இதை சாதாரண அரசியல் சிந்தனை இல்லாத இளைஞர்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் இந்த புரிதல் இருக்காது. யார் சொன்னாலும் என்ன சொன்னாலும் அவங்க வந்து கைதட்டுவாங்க, பேசுவாங்க. ஆனால் நீட்டு மட்டும்தான் படிப்புன்னு சொல்லி கேட்கறது இல்லைங்க. அதுதான் நான் உங்களை கேட்குறேன். அப்போது ஆடு மேய்க்க போகலாமா, நீங்கள் அரிசி கடை வைக்க போகலாமா, அப்படி இல்லைன்னா ஏதாவது மளிகை கடை வைக்க நீங்கள் போகலாமா அப்படின்னு கேட்டால் உங்களுக்கு எவ்வளோ தூரத்துக்கு கஷ்டம் இருக்கும், மனசில் புண்படும் இல்லையா? உங்கள் மனசு ரொம்ப புண்படும் இல்லை? அது மாதிரி தான் பெற்றோர்களாகிய எங்கள், அது போக எங்கள் இன மான தமிழர்கள் எதிர்கால, நீங்கள் சொன்னீங்க இல்லையா, டியர் லீடர்ஸ் சொன்னீங்க இல்லையா, அந்த லீடர்ஸ் எப்படி மேய்க்கணும்? ஆடு மாடு மேய்க்கிறவனா வரணுமா? அப்போது என்ன செய்யறது? இந்தியாவில் உயர்ந்த நிலை படிப்பாக இருக்கக்கூடிய மருத்துவ படிப்பை யாரும் ஒருவர் படித்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். குறிப்பாக மருத்துவ சட்டத்தை. மேல்நிலை பள்ளிகளுக்கு வந்துவிடக்கூடிய அவல நிலையை சாதாரண மக்கள் தொட்டுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் கல்வியில் கட்டுப்பாடு வைக்கக்கூடிய சட்டத்தை அவர்கள் போடுவதனால் நாங்கள் எதிர்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் ஒன்றும் தெரியாத அரசியல் புரியாத மாணவர்களுக்கு நீங்கள் அது மட்டும்தான் படிப்பா என்றே உங்களுடைய பேச்சவே துவக்கி இருக்கிறீங்க. மேற்படி ஒன்றுமே பேசல நீங்க. அதில் இருக்கக்கூடிய வினை என்னது? இப்போ கடந்த வாரம் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தேசிய கல்விக் கொள்கை சட்டத்தில் ஒரு அறிவிப்பினை வெளியிட்டு இருக்கிறார்கள். தாய்ப்பால் குடித்து பால் மணம் மாறாத குழந்தைகள் பள்ளிக்கூடத்திற்கு போகின்ற பொழுது மூன்றாம் வகுப்பில் பொதுத் தேர்வும், ஐந்தாம் வகுப்பில் பொதுத் தேர்வும், எட்டாம் வகுப்பில் பொதுத் தேர்வும் வைக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறாங்க. நாங்கள் அதையே கண்டித்து உள்ளம் கொதித்து வெடித்து கிளம்புகிற நேரத்தில் நீ படித்து வந்தக்கூடிய மாணவர்களை அழைத்து உங்கள் முன்னால் உட்கார வைத்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் உட்கார வச்சு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நீட்டு படிப்பு வேண்டாங்க. நீட்டு படிப்புன்னா என்னங்கிறத முதல்ல நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு அரசியல் கட்சியை துவங்கிட்டீங்க. உங்களுக்கு பின்னணியிலிருந்து பாஜக என்கின்ற கட்சி ரஜினிகாந்துக்கு பின்னணியில் கொடுத்தாங்க இல்லையா, அர்ஜுனமூர்த்தி மாதிரி, தமிழருவி மணியனு மாதிரி, அது மாதிரி இன்னைக்கு உங்களுக்கு ஐஆர்எஸ் அதிகாரிகள் எல்லாம் உங்கள் பின்னாடி அனுப்பி வச்சிருக்கிறாங்க. அதைத்தான் நான் கடந்த காணொலியில் கூட நான் போட்டிருக்கிறேன். நான் வந்து அப்போது அவங்க வந்து உங்களுக்கு என்ன சிந்தனை குடிக்கிறாங்க, அவங்கெல்லாம் எதை படித்தாங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதனால் உங்களுடைய முதலில் மூளையில் இருக்கக்கூடிய அந்த இரும்பினை தூக்கி வெளியே போடுங்க. நீட்டு படிக்கணும், கண்டிப்பாக தேர்வினை எழுதணும், அதை பாஸ் செய்யணும். எதை செய்யக்கூடாது என்று சொல்லுகிறானோ அதை செய்கிறது தான் நம்ம முக்கியமான வேலை. ஏன் அதை மட்டும் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறாங்க? ஏன் மத்திய கல்விக் கொள்கையில் இருக்கக்கூடிய பாஜக அரசாங்கம் சொல்லக்கூடிய திட்டத்தை நீங்கள் அப்படி ஆதரிக்கிறீங்க? சூர்யா எதிர்க்கிறார் இல்லையா, பிரகாஷ்ராஜ் எதிர்க்கிறார் இல்லையா, சமூகத்தில் சிந்தனை உள்ள அத்தனை நடிகர்களும் எதிர்க்கிற பொழுது நீங்கள் ஒரு அரசியல் கட்சியை துவக்கிய பிறகு அது எதுக்கு மேலே அப்படியே கடந்து போங்கன்னு சொல்றீங்களே, இது யாரோட வாய்ஸ் மிஸ்டர் விஜய்? நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா அரசியல் பண்ணணும், இளைஞர்களை நல்வழி காட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இதை சொல்கிறோம். நாங்கள் நாங்கள் பின்னாடி எங்கேயோ மலையில் தீப்பிடிக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் சும்மா இருந்துட முடியாது. மலையில் தீப்பிடிக்கிறதை அணைக்காமல் விட்டுவிட்டால் நாளை ஊருக்குள் அந்த தீ வந்து எங்கள் வீட்டை வைத்து கொளுக்கக்கூடிய நிலைமை வரும். உங்களுக்கு புரிதல் இல்லை என்றால் நல்ல அறிவாளிகளை, சமூக சிந்தனை உள்ளவர்களை கூட வச்சுக்கிடுறாங்க. அதனால் இந்த பேச்சை நீங்கள் திருத்திக் கொள்வது நல்லது என்பது யூனிவர்ஸ் மூலமாக ஒன்று சொல்லுகிறேன். இதை பார்க்கக்கூடிய தோழர்கள், விஜயோட ரசிகர்கள் நம்மை திட்டலாம். உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு தெரியும். ஏ ஒன் படிப்பை பற்றியும் சொல்லியிருக்கார் இல்லையா? A I, artificial intelligence, data science அப்படி பற்றி படிப்பெல்லாம் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் படிக்கலாம்ல அப்படின்னு கேட்குறதுக்கு நீங்கள் ஏன் இதை எதிர்க்கலைங்கிறதான் நான் கேட்குறேன். அப்போ இதை சொல்கிறதுக்காகத்தான் மாணவ மாணவிகளை நீங்கள் கூடியிருக்கீங்களா? நீங்கள் கடைசி வரி ஒன்று சொல்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க? நீங்கள் அடுத்த வரி நீங்கள் ஒன்று சொல்லும்போது இந்த படிப்பை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் நீங்கள் எல்லாத்தையும் படிங்க. நீங்கள் சொல்லி முடிச்சிட்டு அடுத்த முறை நான் பேசுவதில் எல்லாம் ஒரே கருத்து தானே, இதே செய்தியாக வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்கீங்க. அப்போ நீங்கள் இதிலிருந்து உங்கள் கருத்தை நீங்கள் மாற்றப்போவது இல்லை. நீட் வேண்டாம் என்று நீங்கள் சொல்லப்போவது இல்லை. மத்திய ஒன்றிய அரசாங்கத்தின் தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தை வெளிப்படையாக நீங்கள் ஆதரிக்கிறீர்கள் என்று உங்கள் மீது குற்றம் சாட்டுகிறேன். இது வந்து ரொம்ப அபாயமானது. அதனால தான் நான் சொன்னேன், நீங்கள் ஆடு மேய்க்க போகலாமா, அரிசி விற்க போகலாமா, மளிகை கடை வைக்க போகலாமான்னா உங்களுக்கு எப்படி உள்ளம் கொதிக்கும்? இப்போ எப்படி உங்கள் மகன் டைரக்டர் ஆகிறான்? உங்கள் அப்பா எப்படி டைரக்டர் ஆகிற திரைத்துறையில் இருந்தார்? நீங்கள் எப்படி திரைத்துறைக்கு வந்தீங்க? கல்வி மனசில் ஏறலை, பத்தாம் வகுப்புல என்னால் பாஸ் ஆக முடியலை, படிக்க போகிறது பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கு எனக்கு எப்படியோ இருக்குது, அதனால் நடிக்க வந்தேன்னு சொன்ன ஆள் தானே நீங்கள். படிப்போட அருமையை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்கள் நீட் எதற்காக கொண்டு வரப்பட்டது? அது பிரைவேட் உலகளாவிய குளோபல் பாலிடிக்ஸ் அடிப்படையில், உலகளாவிய கல்வியின் அடிப்படையில் இந்திய அரசாங்கம் கொண்டு வந்ததை நீங்கள் இன்டைரக்டாக கார்ப்பரேட் மயமாக நீங்கள் ஆதரிக்கிறீர்கள். அதுதான் ரொம்ப முக்கியமானது. அடுத்து என்ன சொல்கிறீங்க? ஜனநாயகத்தின் அடிப்படையில் நீங்கள் உங்கள் படத்தோட டைட்டிலை இன்டைரக்டாக நீங்கள் சொல்கிறீங்க, ஜனநாயகத்தை பாருங்கன்னு சொல்லியிருக்கலாம், ஜனநாயக அடிப்படையில் சிந்திங்கன்னு சொல்லியிருக்கலாம். பிறகு நீங்கள் இதுக்கு முன்னாடி பேசுனது என்ன மிஸ்டர் விஜய்? நீங்கள் அதை யோசிக்க வேண்டாமா? நீங்கள் ஜனநாயக அடிப்படையில், டெமோக்ரஸி அடிப்படையில் நீங்கள் சிந்தனை செஞ்சுருக்கணும் இல்லையா? மாணவர்களுக்கு சொல்லணும் இல்லையா? தயாரிக்கிறதுக்கு நீங்கள் சொல்லணும் இல்லையா? நீங்கள் படித்தா போதுமா? ஆ? ஜனநாயக முறையில் சிந்திங்க, ஓட்டு போடுங்க, வண்டி வண்டியாக பணத்தை கொண்டு வருவார்கள்னு சொல்றீங்க. நீங்கள் இப்போ இந்த கூட்டம் நடத்துறது எங்கே வச்சு நடத்துறீங்க?
சென்னையில் கூட்டம் நடத்துறீங்களா? இன்னைக்கு இந்த கூட்டம் நடத்தி மாணவ மாணவிகளை உட்கார வைத்து நீங்கள் வெளியே அனுப்புவதற்கு உங்களுக்கு எத்தனை லட்சம் செலவானது இந்த ஒரு கூட்டத்துக்கு? இந்த ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு கொடுக்கப்பட்ட காசு யாருது? பணம் அதுக்கு மொத்தம் எவ்வளவு செலவானது? நீங்க வெளிப்பட முடியுமா? நீங்க வெளியே சொல்லுவீங்களா? ஒரு சாதாரண ஒரு கூட்டம் நடத்தி முடிப்பதற்கு பல லட்சக்கணக்கில் இன்னைக்கு நீங்க செலவழிச்சிருப்பீங்க. ஆனா பேசுனது ஆறு நிமிஷம். நீங்க என்ன வண்டி வண்டியா பணம் வருது? யாருக்கு வருது பணம்? வண்டி வண்டியா உங்களுக்கு தானே வருது. எல்லாருக்கும் வண்டி வண்டியா பணம் வரணும்னா அதை சந்திக்கிறதுக்கு தானே நீங்க வரீங்க. ஜனநாயக முறைப்படி சிந்திங்கிறதுங்க. ஜனநாயக முறைப்படி சிந்திச்சதுனால தான் இந்த கேள்வியை நாங்கள் உங்களுக்கு கேட்கோம், நீங்கள் ஏன் அரசியல் கட்சியை நீங்கள் ஆரம்பிச்சிருக்கிறீங்கன்னு. அடுத்து உங்களை நான் பாராட்டுகிறேன். முக்கியமான ஒரு செய்தியை நான் சொல்கிறேன். ஜாதி மதம் பார்க்காதீர்கள் அப்படின்னு சொல்கிறோம். ரைட்டு, ஓகே, ஜாதி மதம் பார்க்கக்கூடாது, உங்களை புரிஞ்சுக்கிறோம். ஜாதி மதத்தை பார்க்க வேண்டாம் என்று சொன்ன வரை ரைட்டு. அடுத்து முக்கியமான இன்னொரு செய்தி நீங்கள் என்ன சொல்கிறீங்க? தந்தை பெரியாரின் மீதே தந்தை பெரியாரின் மீதே சாதி சாயலை பூசக்கூடிய அவல நிலையை நீக்க வேண்டும் சொல்றீங்க. பாராட்டுறோம். முக்கியமாக அந்த கொள்கையினை நீங்கள் முன்னெடுத்து சொல்ல வேண்டும். ஆனால் பெரியாரின் பின்னால் அந்த கேள்வித்தாளில் நீங்கள் அரசு பணித்தேர்வுக்கான கேள்வித்தாளில் சமூக நீதியை உருவாக்கியது யார் என்று கேட்டு அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஆப்ஷனில் ராமசாமி நாயக்கர் என்கின்ற போட்டதை சொல்கிறீங்க. இப்போ நான் அந்த காணொலி பார்க்கிறவர்களுக்கு நான் ஒரு செய்தியை மட்டும் சொல்கிறேன். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு தன் பெயருக்கு பின்னால் என்கின்ற சாதி என்கின்ற இழிப்பட்டத்தினை நான் இன்று முதல் துறக்கிறேன் என்று எழுதியவரை இன்னைக்கு வரைக்கும் சாதியை வச்சு பேசுகிற கேவலமான கூட்டத்தோட அஜெண்டாவை நீங்கள் வெளியிடுங்க. அவங்கள பற்றி பேசுங்க. ஒத்த வரியில நீங்க கடந்து போயிடக்கூடாது. நீங்க மேற்படிப்புக்கான அந்த ஒரு விஷயத்தை தான் நாங்கள் தமிழ்நாட்டில் புதிய புதிய அரசியல் கட்சிகள் ஆயிரம் பூக்கள் மலரட்டும் என்பது சொல்வதைப் போல ஆயிரம் அரசியல் கட்சிகளும் ஆயிரம் அறிவார்ந்த மனிதர்களும் தமிழ்நாட்டிற்கு அறிவார்ந்த கட்சி தலைவர்களும் இளைஞர்களை வழிநடத்தக்கூடிய சிந்தனையாளர்களும் உங்களைப் போலவே உங்களைப் போல ஆள்களே வரட்டும். ஆனால் நீங்கள் சொல்லக்கூடிய கருத்தில் மாறுபட்ட கருத்து இருக்கு. இப்போ உங்கள் பையனை நடிக்க வைக்கிறது மாதிரி அதனால தான் நாங்கள் கேட்குறோம். உங்கள் அப்பா டைரக்டர், நீங்கள் நடிகர், இப்போ உங்கள் பையன் டைரக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னா அப்போ வாரிசு அடிப்படையில் மட்டும்தான் நீங்கள் மெடிக்கல் சீட்டுக்கு போக முடியுமா? இல்லை பணம் இருக்கிறவை மட்டும்தான் போக முடியுமா? படித்தவனுக்கு அந்த இது போகக்கூடாதா? ரொம்ப முக்கியமானது. நான் தோழர்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப சொல்கிறேன், இதை யாராவது கவனத்திற்கு போகிறவர்கள் கேட்கணும். நீங்கள் ப்ளஸ் டூவோட மதிப்பு இன்னைக்கு செல்லா காசாகி விட்டது.
அதுக்கு மேலே நீங்கள் படிக்கணும் அப்படின்னா பல லட்சங்கள் கட்டணும். பல லட்சங்கள் கட்டினா தான் உள்ளே போக முடியும். ஆனால் பணம் இருக்கிறவன் நேரடியாக உள்ளே போயிடுவான். இப்போது தோழர் அன்புமணிக்கு கூட, ராமதாஸ் அன்புமணிக்கு கூட ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. அப்பா மகன் பிரச்சனை மட்டும் கிடையாது, அதில் வேற ஒரு பிரச்சனை இருக்குது. அது சம்பந்தமாக நான் ஒரு தனி காணொலியை நான் போட வச்சுருக்கேன். அதுவும் இந்த மெடிக்கல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறது என்று புலனாய்வு பத்திரிகைகள் எழுதியிருக்கிறாங்க. அடுத்த கூட்டத்தில் நீங்கள் பேசுகிற பொழுது நீட்டு தேர்வில் பங்கெடுங்கள். நான் இன்னொரு விஷயம் கூட உங்களுக்கு சொல்கிறேன். நான் விஜய்க்கு இது மூலமாக நான் ஒரு சொல்லக்கூடிய அறிவுரை என்ன தெரியுமா? இந்தியாவுக்குள்ள வெள்ளைக்காரன் வந்துட்டான், இயந்திர புரட்சி நடந்துருச்சு. அதாவது காலகால காலமான கற்காலத்திலிருந்து மாறி இயந்திர புரட்சிக்குள்ள நுழைந்து அப்புறம் இணைய புரட்சி இன்னைக்கு தானே வந்திருக்கு. அப்போ மருத்துவ படிப்பு இந்தியாவுக்குள்ள முதல் முதலாக கல்வியின் மூலமாக நுழைகிற பொழுது இந்தியாவில் பின்னாடி இருந்தது யார் தெரியுமா? பார்ப்பனர்கள். அப்போ இன்னைக்கு பிளஸ் டூ முடிச்சு மார்க் தேர்வு இருந்தால் உயர்ந்த மதிப்பெண் பயாலஜிக்கல் படிச்சிருந்தா நீங்க வந்து மெடிக்கல் சீட்டு கிடைக்குங்கிறது கடந்த ஒரு எட்டு ஆண்டுகள் எடப்பாடி ஆட்சிக்கு முன்னாடி வரைக்கும் இருந்தது. கலைஞர் ஆட்சி, ஜெயலலிதா அம்மா ஆட்சி வரைக்கும் அது இருந்தது. எடப்பாடி ஆட்சி வந்த பிறகுதான் ஓபிஎஸும் எடப்பாடியும் சேர்ந்து இந்த கேடுகட்ட திட்டத்தினை கையெழுத்து போட்டு நம்மளை தலையில கள்ள தூக்கி போட்டான், பிள்ளைகளோட தலையில வெள்ளை தூக்கி போட்டாப்ல. ஆனா அதுக்கு முன்னாடி என்ன இருந்துச்சு? ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால், சுதந்திர இந்தியாவுக்கு முன்னால், தந்தை பெரியாரின் திராவிட இயக்கம் தோன்றுவதற்கு முன்னால் மருத்துவ படிப்புக்கான நுழைவு சீட்டு என்னங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்ச ஆளுகளுக்கு தெரியாமல் இருக்கலாம், புரியாதவர்கள் சொன்னால் இதயம் வெடித்து விடும். சமஸ்கிருதம் எழுதவும் பேசவும் தெரிந்தவர்கள் மட்டும்தான் மருத்துவ படிப்புக்கு போக முடியும். நீங்க அங்கிருந்து நீங்க பார்த்தா தான் இதோட புள்ளி உங்களுக்கு புரியும். முதல்ல வந்து வெள்ளைக்காரனுக்கு என்ன தெரியுங்க? அவனுக்கு என்ன தெரியும்? ஏதோ படிக்க போறேன், இங்கே தான் இதுக்கு முன்னாடி ஒரு சட்டம் இருக்குன்னு நினைச்சான். அதை அவன் நம்பிக்கிட்டு இருந்தான். நாங்கள் தான் இதுக்கு முன்னாடி சட்டத்தை பண்ணியிருப்போம்னு சொல்லி மன்னர்களுக்கே துரோகம் செய்து மன்னர்களையே சிறை பிடிப்பதற்கு காட்டி கொடுத்த கும்பலின் கையில் இன்று ஆட்சி அதிகாரம் போயிருக்கிறது. அதுதான் நீங்க நம்ம பிள்ளைகளுக்கான சிக்கல். அவங்க கையில் அன்னைக்கே வெள்ளைக்காரங்க கூட கையில் வச்சுக்கிட்டு நாங்கள் தான் சமஸ்கிருதம் எழுத படிக்க தெரியும், எழுத படிக்க தெரிந்தவர்கள் மட்டும்தான் மருத்துவத்துறைக்கு வரணும். இது அப்படியே பின்னாடி பேசினா நீங்கள் சமூக புரட்சி மாதிரி அது ஆகி போயிடும், ரொம்ப போர் கூட அடிச்சு போயிடும். ஏன்னா ஆக்சுவலாக வந்து வேதங்களை கற்றுக்கொண்டு வேத மதம்தான் பெரிதென்று சொல்லக்கூடிய சனாதன கும்பலை சேர்ந்த கும்பல்கள் மட்டும்தான் சமஸ்கிருதம் தெரியும். இன்னைக்கு கோயிலில் வந்து சமஸ்கிருதம் தெரியாதவங்களுக்கு சாமிக்கே புரியாதுங்கிறான். கேட்கும் இல்லையா? அனைத்து ஜாதி அர்ச்சகர் ஆகணும்னு சொல்கிறோம் இல்லையா? அதை தடுக்கிறது யார்? இதுதான் அன்னைக்கு நடந்தது. அதுதான் நீட்டுங்கிற பேரில் நடக்கிற. விஜய், உங்களுக்குத்தான் நான் சொல்லுகிறேன், நீங்கள் நடிகர் விஜய்க்கு சொல்லலை, தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய்க்கு நான் இதை சொல்கிறேன். நீங்கள் இதை வந்து புரிஞ்சுக்கிடணும். இதை ஒரு வரியில கடந்து போயிடக்கூடாது. இளைஞர்களின் மனதில் விஷத்தை விதைத்து விடக்கூடாது. அவர்களை வந்து சிந்திக்கக்கூடிய புதிய ஆற்றலை உருவாக்கணும். நீங்கள் சமஸ்கிருதம் தெரிந்தவன் தான் அன்னைக்கு உள்ளே போகணும்னு சொன்னான் இல்லையா, இன்னைக்கு நீட் எழுதுறவன் தான் உள்ள வான்னு சொல்கிறான். ஆனால் நீட்டு மட்டும் எழுதுனா போதும், ப்ளஸ் டூ வரைக்கும் உனக்கு படிப்புக்கு தேவை. அதுதான் அவங்க சொல்ல வராங்க. அந்த மாதிரியான அடுத்த தலைமுறைகள் எல்லாரும் இன்னைக்கு வந்து புலனாய்வுதல்கள் மூலமாகவோ இல்லை நம்ம முக்கியமாக தேர்தலில் குறிப்பெடுத்து அடுத்த தலைமுறையான தேர்தல் எப்படி இருக்குன்னு சொல்கிறவங்க எல்லாம் ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இளைஞர்களின் பக்கம் விஜய் ஈர்த்தவராக இருக்கிறாருங்கிற ஒரு ரிசல்ட் வர்றதுனால உங்களுக்கு நான் இந்த அறிவுரையை சொல்லுவது மிகவும் அத்தியாவசிய கடமை என்று நம்புகிறேன் தோழர்களே. ஆகையினால் அடுத்து வரக்கூடிய கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான அந்த கூட்டத்தில் விஜய் அவர்கள் இதை மறுத்து பேச வேண்டும் என்பதனை நான் சொல்லி விடைபெறுகிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
அப்படியே பக்கத்தில் மூணு டாட் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி எல்லாருமே லைக் போட்டுக்கோங்க. மேலே பார்த்தீங்கன்னா இருக்கும் உங்களுக்கு மூணு டாட் பட்டன்.
போகுதே. ஐய, சோனி கூட உள்ள வந்திருக்காப்புல, இளைய காமராஜ். சோனி சோனியா ஸ்டோரியா நீங்களா?
எல்லாருக்கும் ஒரு காய் சொல்லிக்கோங்க
ஆமா, இளைய காமராஜர்னு ஒருத்தர் மேடையில் சொன்னார், நான் பார்த்தேன்.
ஆமாம், அதை உங்க அதோட உங்க கருத்து என்னன்னு நான் கேட்டேன்.
அதை பாவம் விஜயே நம்பல.
அவர் பதறிட்டார்.
அவர் போய் இளைய காமராஜர்னு சொல்லி, நானா இளைய காமராஜர்னு சொல்லி போய் அந்த ஆளோட தோலை அப்படியே ஆட்டுக்குட்டியை தடவுற மாதிரி பாவம் அவர் தடவுறாரு. அவர் அவர் என்ன
உங்களுக்கு ஒரு கமெண்ட்.